தூத்துக்குடி தமிழ் இலக்கிய பேரவை வெள்ளி விழா ஆண்டு கூட்டம் இரநூத்தி அறுபத்தி ஏழாவது கூட்டத்திற்கு வந்திருக்கிற அனைத்து சான்றோர்களையும் தமிழ் அறிஞர்களையும் மாணவ செல்வங்களையும் முதற்கண் வணங்கி மகிழ்கிறேன். இந்த கூட்டம் தமிழிலே முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழாவாக இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த தமிழ் இலக்கிய பேரவை என்பது நம்முடைய அண்ணாச்சி மேடையில் அமர்ந்திருக்கிற அண்ணாச்சி அவர்களுடைய தகப்பனார் அவர்களால் தொடங்கப்பட்டு தமிழ் இலக்கியம் சார்ந்த பணிகளை மிகச் சிறப்பாக இன்று வரை கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளாக அது செய்து கொண்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படி அந்த தமிழ் இலக்கிய பணியோடு இந்த இது மாதிரியான மாணவர்களையும் ஆசிரியர்களையும் ஊக்குவிக்கும் விதமாக இப்படி பரிசுகளை வழங்கு வழங்க வேண்டும் என்று அண்ணாச்சி அவர்கள் முடிவெடுத்தார்கள். அவர்கள் அவர்களோடு இது பற்றி நாங்கள் விவாதித்து விவாதித்த போது ஒரு சிறிய கதை ஒன்று எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. காட்டில் வந்து எல்லா விலங்குகளும் இருக்கும், நமக்கு தெரியும். அப்படி அந்த காட்டில் வந்து சிங்கம் தான் வந்து எல்லா விலங்குகளுக்கும் ராஜான்றது நம்மளுக்கு தெரியும். அப்போ அந்த அந்த மாதிரி ஒரு இதில் அந்த சிங்கம் வந்து ஒரு நாள் அந்த காட்டில் அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கும்போது தன்னுடைய எதிரில் வருகிற எல்லா விலங்குகளையும் பார்த்து கேள்வி கேட்குது, இந்த ராட் இந்த நான் இந்த காட்டுக்கு வந்து ராஜா யார் அப்படின்னோடனே எல்லா விலங்குகளுமே பயந்து போய் பயந்து போய் பார்த்துட்டு பதில் சொல்லுது, இந்த மாதிரி வந்து சிங்கம்தான் ராஜா இந்த காட்டுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகுது எல்லா விலங்குகளும். அப்படி கடைசியாக வரும்போது பார்த்தா ஒரு யானை ஒன்று வருது. அந்த யானையிட்டையும் கேட்குது இந்த சிங்கம், இந்த காட்டுக்கு ராஜா யார் அப்படின்னு. யானை வந்து இந்த கேள்வியை கொஞ்சம் பொருள்படுத்தாமல் அது பாட்டுக்கு அப்படியே போகுது, பதில் சொல்லாமல் போகுது. போனவுடனே இந்த சிங்கத்துக்கு கொஞ்சம் கோபம் வந்துட்டு, நான் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு பதில் சொல்லாமல் போறியே அப்படின்னு திரும்பவும் சத்தம் போட்டோடனே அந்த யானை அந்த யானைக்கு அப்போ கோபம் வந்து உடனே வந்து அது தன்னுடைய துதிக்கையால் இந்த சிங்கத்தை ஓங்கி ஒரு அடியை அடித்து கீழே தள்ளிடுச்சு. இந்த சிங்கம் கீழே விழுந்துட்டு எந்திரிச்சிட்டு உடனே அப்புறம் கேட்குது யானையை பார்த்து, ஏன்பா நான் வந்து இந்த காட்டுக்கு ராஜா யாருன்னு ஒரு கேள்வியாக கேட்டேன், நீ வந்து அதுக்கு அடிச்சிட்டியே, பதில் மட்டும் சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொன்ன உடனே அந்த யானை சொல்லிச்சு, இப்போ நான் செஞ்சது வந்து பதில் தான்ப்பா, அது வந்து நீ கேட்ட கேள்விக்கு பதில் தான் இது அப்படின்னு சொல்லிச்சு. அதாவது அது என்னென்னா பதில் வாயில் சொல்லாமல் செயலில் சொல் சொல்லிச்சு.
அது மாதிரி நம்ம அண்ணாச்சி வந்து இந்த மாதிரி மாணவர்களுக்கு இப்படி பரிசு கொடுக்கணும் அப்படின்னு அந்த பேச்சை ஆரம்பித்த உடனேயே வந்து அவங்க வந்து அதை உடனடியாக செயலில் காட்டினாங்க. இந்த மாதிரி வந்து இது எப்படி வந்து இதற்கான ஏற்பாடுகள்லாம் செய்யணும் அப்படின்றத மிக மிகச்சரியாக மிக துல்லியமாக அந்த செயலிலே காட்டினார்கள். அதனால் அவர்கள் இந்த விழாவுடைய எல்லா நிறைவும் பெருமையும் அது வந்து நம்முடைய அண்ணாச்சி அவர்களுக்கே சேரும் என்பதை நான் இந்த மன்றத்திலே பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். அதோடு இந்த மாணவர்களை ஆசிரியர்களாகிய நீங்கள் தான் மிகச்சிறந்த மதிப்பெண் பெற வைத்திருக்கிறீர்கள். இப்படி இந்த மதிப்பெண் பெற வைப்பது மட்டுமே உங்களுடைய பணி என்று யாரும் சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள இயலாது. ஏனென்றால் ஒரு சமீபத்திலே ஒரு ஒரு அறிக்கையின்படி இந்த நாட்டிலே சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிற துறை என்றால் அது காவல்துறை. அந்த காவல்துறையிலே இருக்கிற காவலர்களின் எண்ணிக்கை என்ன என்பதை பற்றி அந்த அறிக்கையிலே சொல்லும்போது, இந்த நாட்டிலே இருக்கிற பத்தாயிரம் பேருக்கு ஒருவர் ஒரு காவலர், பத்தாயிரம் பேருக்கு ஒரு காவலர் என்கிற விகிதத்திலே தான் இங்கே காவலர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இருந்து தான் இந்த சட்டம் ஒழுங்கை கவனித்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இந்த பத்தாயிரம் பேருக்கு ஒரு காவலர் என்றால் எங்கேயாவது அந்த அந்த கூட்டத்தை நாம் கட்டுப்படுத்த முடியுமா? நிச்சயமாக அந்த காவலர்களால் இயலாது. அப்படி இருக்கும்போது எப்படி அவர்களால் இதை இந்த சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் வைத்திருக்க முடிகிறது என்று சொன்னால், இந்த பத்தாயிரம் பேரிலே உண்மையிலேயே இந்த குற்றச் செயல்களிலே ஈடுபடுபவர்கள் ஒரு ஐம்பது பேர் இருப்பார்கள். இந்த ஐம்பது பேரை வேண்டுமானால் இவர்கள் கட்டுக்குள் வைக்க முடியும். மிச்சம் இருக்கிற இந்த ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பேரையும் எப்படி கட்டுக்குள் வைப்பது என்று சொன்னால், அந்த மிகச்சிறந்த மகத்தான பணியைத்தான் ஆசிரியர்களாகிய நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மாணவர்களையும் மற்ற இந்த சமுதாயத்தினரையும் ஒழுக்க கட்டுப்பட்டோ கட்டுப்பாட்டோடு இருக்கிற ஒரு அந்த நிலைமையை ஆசிரியர்களாகிய நீங்கள்தான் உருவாக்கி இருக்கிறீர்கள். இப்படி இந்த சமுதாயத்திற்கு சட்டம் ஒழுங்கை மிகவும் சிறப்பாக பராமரிப்பதற்கு ஒரு மறைமுகமாக நீங்கள் மிகச்சிறந்த முறையிலே உதவி செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதனால் இந்த மாணவர்களை இப்படி மிகச்சிறந்த மதிப்பெண் பெற வைத்ததற்கும் அவர்களை நல்ல ஒழுக்க சீலர்களாக வர வைத்ததற்கும் மிகுந்த பங்காற்றிய உங்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு இன்னும் நிறைய நம்முடைய அறிஞர்களெல்லாம் பேச இருக்கிறார்கள். அவர்கள் பேசுவதெல்லாம் நாம் கேட்பதற்கு உங்களைப் போலவே நானும் ஆசையாக இருக்கிறேன். ஆகவே என்னுடைய தலைமை உரையை இந்த அளவிலே நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.